நம்ம உலகத்தில் இருக்கிற எல்லா கடவுளுமே உயிரோடு வந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சுங்க இந்த அனுபவம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த ஒரு ஒரு செகண்டுமே உங்களுக்கு ஆச்சரியமும் அழகும் மட்டும்தாங்க கிடைக்குமே. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோயில் பார்த்திங்கன்னா பெங்களூரில் மல்லேஸ்வரம்ன்ற ஒரு இடத்துல கங்கை அம்மன் கோவில் தாங்க இது. எவ்வளோ கூட்டம்னா அப்படி இருந்தது. அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு தான் நானும் வந்து பார்க்கலான்னு வந்தேன். இதான் எனக்கும் ஃபஸ்ட் டைமு. ஆனால் இந்த கண்டிப்பாக இந்த கோயிலை பார்க்கலன்னா லைஃப்பில் எல்லாமே மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். அப்படி இருந்துச்சுங்க இந்த கோயிலோட எஃபெக்டே. எல்லா தெய்வமும் உயிரோடு நம்மளை கண்ணை திறந்து நம்மளை வரவேற்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஒரு ஒரு ஸ்டெப்புக்குமே ஒரு ஒரு தெய்வங்க. அந்த கோயிலில் இல்லாத சாமியே கிடையாது. என்ட்ரன்ஸ்லேயே நம்ம சிவலிங்கத்தை வச்சு ஆச்சரியப்பட வச்சாங்க. கொஞ்ச தொலைவு போனால் அண்ணன் தம்பி மூணு பேரையுமே உட்காந்துருந்தாங்க. அங்கே அழகான வாராகியம்மா இருந்தாங்க. மூலஸ்தானத்தை மட்டும் என்னால் எடுக்க முடியல, எடுக்கக்கூடாது, அனுமதி இல்லை. நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த navratri துர்க்கை அம்மனோட ஒம்பது அவதாரமும் அப்படியே நம்ம கண்ணு முன்னாடி காட்டிட்டாங்கங்க. இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை அப்படின்றதுனால ஓவர் எக்ஸைட்மெண்ட்டுங்க எனக்கு. நான் என்ன பண்ணுறது, அப்படியே தங்கத்தில் ஜொலிக்குது அந்த கோவிலே. வெளியே வரவும் மனசு இல்லை, ரொம்ப நேரம் நிற்கவும் கூடாது. ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டத்தோட உச்சக்கட்டம் தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேனே. அவ்வளோ அழகுங்க. ஒரு ஒரு தெய்வமும் அவ்வளோ அழகாக ரொம்ப கலையாக இருந்தாங்க. உண்மையாகவே பெண்கள் அழகு அப்படின்றத சும்மா ஒன்றும் சொல்லலைங்க. இந்த தெய்வங்கள்லாம் அவ்வளோ அழகாக அம்சமாக இருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு நமக்கு ரெண்டு கண்ணு போதாதுங்க. என்ன ஒரு அழகு, என்னால் இப்பவும் பிரமிக்க முடியலங்க. எவ்வளோ அழகு. அந்த சாமியை பார்க்கறதுக்காக எவ்வளோ கூட்டம்லாம் வந்துருந்தது தெரியுமாங்க. மூச்சு விட முடியலனாலும் அந்த சாமியை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வம். அந்த கோயிலில் இல்லாத சாமியே இல்லை, அப்படி தான் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்களே. இந்த பக்கம் பார்த்தாலும் சாமி அப்படியே எல்லாரும் நின்று நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு வரவேற்றா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு அம்சங்க. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. என்னால் வாயை கூட மூட முடியல, பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஓரளவுக்கு அவ்வளோ ஒரு அழகுங்க அந்த இடத்துல. ஒரு ஒரு தெய்வமும் தங்கம் மாதிரி ஜொலிக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்தால் அதுக்கேற்ற போல் பசங்களுக்கு இலவசமாக நோட் புக்கு, ஸ்லேட்டு எல்லாமே கொடுத்து வச்சுருந்தாங்க. ஒரு ஒரு சாமியுமே அவ்வளோ எஃபர்ட் போட்டு பண்ணியிருந்தாங்க. கோயிலுக்கு உள்ளே தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா கோயிலுக்கு வெளியவும் அப்படி இருந்துச்சுங்க. நீங்கள் பெங்களூரில் இருக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த கோயிலை விசிட் பண்ணி பாருங்கள். பார்க்காதவங்க இல்லை, நாங்கள் இந்த பெங்களூர்லேயே இல்லை அப்படின்றவங்களா இருந்தாலும் பெங்களூருக்கு ட்ரிப் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த விசாரித்து கேட்டு வந்து பாருங்கள். ஏன்னா இந்த இடமே ஒரு கோவில், சுற்றி சுற்றி கோவிலாகவே இருக்கும், ரொம்ப பிரம்மாண்டமாகவே இருக்கும். இங்கே கங்கையம்மன் மட்டும் இல்லைங்க, பக்கத்தில் நரசிம்மர் இருக்கிறாங்க, ஆப்போசிட்டில் வந்து நம்ம சிவலிங்கம் இருக்கிறாங்க. எல்லா சாமியுமே நல்லபடியாக தரிசனம் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.